ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தாங்க இருக்கோம். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் தான் வந்து முன்னாடி வந்து இயங்கிட்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிளாம்பாக்கம் இந்த பேருந்து நிலையத்தில் வந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள்லாம் வந்து இயங்குறதுக்கான வசதிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு அதிகமான போக்குவரத்து நெரிசல் வந்து அந்த பெருங்களத்தூர், தாம்பரம் பகுதிகளில் ஏற்படுற காரணத்தால் தான் தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளை வந்து இங்கே வந்து உருவாக்கியிருக்காங்க. இது யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தால் வந்து உருவாக்கப்பட்டது. எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்துட்டு டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு திறந்து வச்சிருக்காங்க. காணொலி காட்சி வாயிலாக திறந்து வச்சிருக்காங்க. இந்த பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாரேருந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளார வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. அதில் வந்துட்டு ஃப்ரீ பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. அதில் நம்ம வந்தோன்னா வந்து ஈஸியாக வந்துட்டு உள்ளார வந்துடலாம். ஒன்று, இரண்டு, மூன்று இந்த நடைமேடை எல்லாமே வந்துட்டு தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து இயங்கிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சுமார் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ரூபாய் செலவில் வந்துட்டு இந்த பேருந்து நிலையம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதற்கான பேர் பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. இது யாரோட ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியில் வந்துட்டு இந்த பேருந்து நிலையத்திற்கான அடிக்கல் வந்து நாட்டப்பட்டது. இது முடிவடைந்தது வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வந்து முடிவடைந்தது. டிசம்பர் முப்பதாம் தேதி தான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து.